Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். மேட்டூர் அணை, அணையின் கொள்ளளவு 120 அடி. தற்போதைய நீர்மட்டம் 110.26 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 318 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 500 கன அடி. சோலையார் அணை, அணையின் கொள்ளளவு 160 அடி. தற்போதைய நீர்மட்டம் 7.25 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 12.85 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 350 கன அடி. பரம்பிக்குளம் அணை, அணையின் கொள்ளளவு 72 அடி. தற்போதைய நீர்மட்டம் 68.10 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 87 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 1197 கன அடி. ஆழியாறு அணை, அணையின் கொள்ளளவு 120 அடி. தற்போதைய நீர்மட்டம் 91.90 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 189 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 427 கன அடி. திருமூர்த்தி அணை, அணையின் கொள்ளளவு 60 அடி. தற்போதைய நீர்மட்டம் 48.65 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 895 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 1144 கன அடி. அமராவதி அணை, அணையின் கொள்ளளவு 90 அடி. தற்போது நீர்மட்டம் 71.16 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 21 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 913 கன அடி. பவானிசாகர் அணை, அணையின் கொள்ளளவு 120 அடி. தற்போதைய நீர்மட்டம் 91.63 அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு 213 கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 3200 கன அடி. சாத்தனூர் அணை, அணையின் கொள்ளளவு 119 அடி. தற்போது நீர்மட்டம் 117.4 அடி. அணையின் நீர்வரத்து கிடையாது. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு 520 கன அடி. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.